இப்போ இந்த வீடியோவில் எதை பார்க்க போகிறோம் அப்படின்னா, முக்கியமாக வந்து இந்த உலக தலைவர்களை வந்து எப்படி இந்தியா கான்ஃபிடன்ஸ்ல எடுத்துக்கிட்டு நாங்கள் வந்து தற்காப்புக்காக பதிலடி கொடுக்கறதுக்காக நாங்கள் தயாராகிக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறத எப்படி உணர வச்சாரு மோடி அவர்கள் அப்படின்னாக்கா, பீகார்ல ஒரு பொதுக்கூட்டத்தில் வந்து அவர் வந்து ஆங்கிலத்தில் உரையாற்றினார். எல்லாருமே ஒரு வியப்பா பார்த்தாங்க. என்னன்னா அது எப்பவுமே வந்து ஹிந்தியில தான் நல்லா பேசுவார், இப்போ ஆங்கிலத்தில் திடீர்னு பேச ஆரம்பிச்சிட்டாரு அப்படின்னு பார்த்தா அது வந்து செய்தி வந்து உலக மக்களுக்கு நீங்கள்லாம் புரிஞ்சுக்கங்க.
India's spirit will never be broken by terrorism.
நாங்கள் பதிலடி கொடுக்க போகிறோம், யாரும் இதில் தலையிட வேண்டாம், இது எங்க நாட்டினுடைய மக்கள் மற்றும் நாட்டினுடைய பாதுகாப்பு சார்ந்தது. இதை வந்து எதுக்கு நாங்கள் எந்த விதத்தில் பாதிக்கப்பட்டோமோ அதற்கு 2, 4, 5, 10 மடங்கு பதிலடி கொடுப்ப தயாராகிக்கிட்டு இருக்கோங்கிறது தான் அவர் சொன்ன முக்கியமான விஷயம். தேடுவோம், சரியான தண்டனை கொடுப்போம், தண்டனை கொடுக்கறது வந்து பன்மடங்கு அதிகமாக இருக்கும், விடமாட்டோம், நடந்த துக்க நிகழ்வுக்கு சரியான பதிலடி கொடுப்போம்.
I say to the whole world, India will identify, track and punish every terrorist.
இது ஒரு ஃபர்ஸ்ட் பாயிண்ட். உலக தலைவர்கள் எல்லாருக்கும் மெசேஜ் போயாச்சு ஏற்கனவே. அதுக்கு தகுந்த மாதிரி என்ன பண்ணியிருக்காங்கன்னாக்கா, வேர்ல்டில் இருக்கிற பல நாட்டுகளில் இருக்கக்கூடிய நம் இந்திய அம்பாசடர் அப்படின்னு எம்பசி இன்சார்ஜ்லாம் இருப்பாங்களே, அவங்கள கூப்பிட்டு நீங்கள் போய் அந்த தலைவர்களோட அந்த நாட்டு எம்பசி ஃபாரின் மினிஸ்ட்ரியோட சேர்ந்து இது மாதிரி சொல்லிடுங்க எல்லாருக்கிட்டையும் அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி ஒரு நல்ல உறவு. அது ஒரு மாதிரி மிரட்டுறதெல்லாம் கிடையாது, நான் செய்வேன் நீ என்ன வேணா பார்த்துக்க அந்த மாதிரி கிடையாது. ஒரு நல்ல இது புரிதல், நாங்கள் செய்ய போகிறோம், எங்களுக்கு நீங்கள் அதுக்கு ஏற்ற மாதிரி எல்லா நாடுகளும் ஆதரவு கொடுத்துட்டாங்க. சைனா தான் ஏனோ தானோன்னு கொடுத்துருக்கு, அது நமக்கு தெரிஞ்ச விஷயம்தான், அதை தள்ளி வச்சிடும். இது மிகப்பெரிய முன்னெடுப்பாக, ரெண்டு முன்னெடுப்பு. இங்கிலீஷில் பேசி உலகத் தலைவருக்கு செய்தி கொடுத்தாச்சு. பல டிப்ளமேட்ஸு கிட்ட வந்து அந்தந்த நாட்டில் இருக்கிறவங்க கூட நீ போய் நாட்டு தலைவர்களையோ மற்ற ஃபாரின் மினிஸ்ட்ரிக்கிட்டையோ சொல்லி கன்வின்ஸ் பண்ணிடுக்கான்ட்டு. அடுத்ததாக முக்கியமான என்ன பண்ணியிருக்காங்க, இந்தியா என்ன முன்னெடுப்பு செஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாகிஸ்தானியர்கள் யாரா இருந்தாலும் இந்தியாவில், நான் சொல்றது சிவிலியன்ஸ், டிப்ளமேட்ஸ் இல்லை, இந்த சிவிலியன்ஸ்ல யாரா இருந்தாலும் அவங்க படிப்புக்காக வந்திருக்கலாம், ஸ்போர்ட்ஸ்க்காக வந்திருக்கலாம், இல்லை வந்து மருத்துவ உதவி தேடி வந்திருக்கலாம். ஸோ யாரா இருந்தாலும் அடுத்த 48 மணி நேரத்துக்குள்ள, இது அறிவிக்கப்பட்டது 23ஆம் தேதி, அப்போ இன்னைக்கு முடிஞ்சிருது, 48 மணி நேரத்துக்குள்ள நீங்க வந்து உங்க நாட்டுக்கு திரும்பி போயிடணும், உங்க விசா எல்லாம் கேன்சல் அப்படின்னு சொல்லி அது ஒரு அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. சரி, என்ன எமர்ஜென்சி மெடிக்கலாக இருந்தாலும் சரி, போ உன் நாட்டில் போய் பார்த்துக்கோ, இங்கே வராத அப்படிங்கிற, இங்கேருந்து காலி பண்ணிட்டு போயிடணும் அப்படிங்கிற. அடுத்ததாக என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, இந்த எம்பசி பாகிஸ்தானுடைய தூதரகம் இருக்கு இல்லைங்களா டெல்லியில, அதுல வந்து 45லேருந்து 50 பேர் வரைக்கும் இருக்காங்க. அதுல வந்து ஒரு 25 பேர் போதும், மிச்சவங்களை வந்து நீங்க pakistan உக்கு திரும்பி போயிடுங்கன்னா அவங்களுடைய விசாவையும் டிப்ளமேட்டிக் விசா அதையும் கேன்சல் பண்ணிட்டாங்க. ஸோ எம்பசிலையும் கிட்டத்தட்ட 50% குறைக்கப்பட்டது. போற போக பார்த்தா pakistan எம்பசியை வேணாம், மூடிட்டு பேசாம உங்க நாட்டுக்கு திரும்பி போயிடுங்க, உங்க எம்பசி எங்க நாட்டுக்கு தேவையே இல்லை அப்படின்னு. இது வந்து மூன்றாவது முன்னெடுப்பு. நான்காவது எதை பார்க்குறோம் அப்படின்னு நமக்கு ஏர் ஸ்பேஸ்ன்னு சொல்லக்கூடிய வான்வழி தடங்கள், அது எல்லாமே pakistan உம் மூடிடுச்சு, india பிளேன் வராது, போகக்கூடாதுன்னு. அதே மாதிரி இந்தியாவும் pakistan பிளேன் வந்து எங்கள் நாட்டு வழியாக போகக்கூடாது, வான்வழி தடத்தை யூஸ் பண்ணக்கூடாது, அந்த பேன். இதுக்கப்புறம் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னாக்கா, அமித்ஷா அவர்களும் ஜெய்சங்கர் அவர்களும் பிரசிடென்ட்டை போய் பார்த்துருக்காங்க. அவர்கிட்ட எல்லாம் ஒரு ரெட் ஃபைல் தூக்கிட்டு போனாங்கன்னு கூட ரிப்போர்ட்லாம் வந்துருக்கு. அந்த ரெட் ஃபைலில் என்ன ஃபுல் டீட்டெயில்ஸ் இருந்திருக்கு, போய் என்னென்னலாம் நடந்திருக்கு, இப்படி இப்படிலாம் ஆயிருக்கு, நாங்கள் இந்த மாதிரி பதிலடி கொடுக்கறதுக்கு தயாராக ஆகிட்டு வரோம், எல்லாம் முன்னெடுப்புகள்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். ஸோ இதுக்கு வந்து நீங்கள் ஒப்புதல் கொடுக்கணும். ஏன்னா பிரசிடென்ட்டுடைய ஒப்புதல் முக்கியம் நாட்டு. ஏன்னா முப்படை தளபதியை அவங்க தான் முப்படைக்கும் தளபதி. நாளைக்கு ஆர்மியையோ நேவியோ ஏர்ஃபோர்ஸையோ யூஸ் பண்ணோம்னா அவங்களும் சொல்லணும் இல்லையா? ராணுவ மந்திரி இருப்பார், அது வேற விஷயம். ஸோ அவங்க தான் முப்படை தளபதி இன்சார்ஜ். ஸோ அவங்க கிட்ட எல்லாத்தையும் சொல்லி அவங்களையும் கான்ஃபிடன்ஸ்ல எடுத்தாச்சு. அதுக்கு அடுத்தது என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, கேபினெட் கமிட்டி ஆன் செக்யூரிட்டின்னு ஒரு மீட்டிங் போட்டிருக்காங்க. மிட் நைட் வரைக்கும் நடந்ததுன்னு கேள்விப்பட்டேன். அதில் என்ன யார் யாரெல்லாம் இருந்திருக்காங்கன்னா, முக்கியமாக வந்து ராணுவ மந்திரி இருப்பார், பிரதம மந்திரி கண்டிப்பாக இருப்பார், அதுக்கப்புறம் ஹோம் மினிஸ்டர் இருப்பாங்க, ஃபைனான்ஸ் மினிஸ்டர் இருப்பாங்க, ஏன்னா பைசா வேணுமே அதுக்காக. அதுக்கப்புறம் வந்து சில முக்கியமான ஆஃபீஸர்ஸ், அதாவது எந்த ஆஃபீஸர்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முப்படை தளபதிகள் அவங்க இருப்பாங்க, இல்லைன்னா அவங்களுக்கு யாரை டெபியூட் பண்ணாங்களோ அவங்க இருப்பாங்க. கண்டிப்பாக அந்த தளபதிகள் தான் வருவாங்க. அதுக்கு அடுத்தது யார் இருப்பாங்க அப்படின்னாக்கா, கேபினெட் கமிட்டி ஆன் செக்யூரிட்டினால இந்த உளவு ஸ்தாபனங்கள் சார்ந்த அது அவங்க முக்கியமாக அதில் வந்து குறிப்பாக அஜித் தோவல். ஸோ ஆக மொத்தம் பிரதம மந்திரி மோடி, உள்துறை அமைச்சர் அமித்ஷா, ராஜ்நாத் சிங், அதுக்கப்புறம் ஜெய்சங்கர், நிர்மலா சீதாராமன், இவங்க எல்லாருமே இந்த முப்படை தளபதிகளில் வந்து உங்களுக்கு தெரியும். இந்த சிடிஎஸ்ன்னு சொல்லக்கூடியவர் அவர் வந்து அனில் சௌஹான், முப்படைகளுக்கும் மேலே ஒரு இது, அவர் in charge of all the three. அவர் வந்து அனில் சௌஹான் வருவார். அப்புறம் உபேந்திர திவேதி ஆர்மி, அதுக்கப்புறம் வந்து அட்மிரல் தினேஷ் திரிபாதிங்கிறவர் நேவியோட அவரும் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறம் வந்து ஏர்ஃபோர்ஸினுடைய அமர்பிரீத் சிங், இவங்க எல்லாருமா கூடி கேபினெட் மீட்டிங் எடுத்திருக்காங்க. அந்த கேபினெட் கமிட்டி ஆன் செக்யூரிட்டி வந்து கண்டிப்பாக விஷயங்கள் எதுவும் வெளியில வராது. ஒரு சில தகவல்கள் மட்டும் சொல்லுவாங்க, நாங்கள் இந்த மாதிரிலாம் பேசுவோம், இந்த மாதிரிலாம் முன்னெடுப்பு இருக்கிறோம், அது ப்ரெஸ் பிரீஃபிங் மாதிரி கொடுப்பாங்க, அவ்வளோதான். இம்பார்ட்டன்ட் சீக்ரெட்னா சீக்ரெட் தான், அதை வந்து யாராலையும் தடுக்க முடியாது. ஆனால் என்ன செஞ்சிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். Coordinated action first of all மூணு பேருக்கும், யார் ஆர்மி, அதுக்கப்புறம் ஏர்ஃபோர்ஸ், நேவி, மூணு பேர் கோஆர்டினேட்டட் ஆக்ஷன். சரி, இந்த மாதிரி கோஆர்டினேட்டட் ஆக்ஷனை வந்து சூப்பர்வைஸ் பண்ணுறது வந்து Anil Chauhan, CDS, combined defence services chief of CDS. Okay, so இவங்க வந்து எப்படி ஏன்னா ப்ரிசிஷன் கோஆர்டினேஷன் ஒரு டேர்ம் யூஸ் பண்ணியிருக்காங்க. அது என்னன்னாக்கா
துல்லியமான தாக்குதல் அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கிறத பார்க்கும்போது சில இடங்களை மட்டும் குறிப்பாக தாக்குதல் நடக்கும், ஒரு மிகப்பெரிய அளவில் ஃபுல் ஃப்ளெட்ஜ்டு வார்னு சொல்கிறாங்கல்ல, அது வராது அப்படின்னு தோணுது.
எதனால இந்த மாதிரி தெரிய வருது, அதுக்கு என்னென்ன முன்னெடுப்புகள் செஞ்சிருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது, உளவு ஸ்தாபனங்கள் மூலமா pakistan ல கிட்டத்தட்ட ஒரு 40ல இருந்து 45 இந்த பயங்கரவாதிகளுக்கு வந்து ட்ரைனிங் கொடுக்கக்கூடிய கேம்ப் இருக்கு அப்படிங்கிறாங்க. அது வந்து எங்க இருக்குன்னா பிஓகேல இருக்கு. பிஓகேல இருக்குன்னும் போது சார் வந்து பிஓகே வந்து இந்தியாவோட சேரணும்னு ஆசைப்படுறாங்களா, அங்க எப்படி அவங்க அலோவ் பண்றாங்கன்னா, அது வந்து இன்னி வரைக்கும் அது வந்து பாக் அட்மினிஸ்ட்ரேட் ரீஜனா தானே இருக்கு. அதுல வந்து இப்போ பிஓகேட சௌத்ரி அன்வருல் அப்படின்னு அவர் தான் வந்து பிரைம் மினிஸ்டர். நீங்க நல்லா கவனிங்க, ஒரு நாட்டுக்கு ஒரு பிரதம மந்திரி தான் இருக்க முடியும். அங்க ஷபாஸ் ஷெரீப் pakistan உடைய பிரைம் மினிஸ்டர் அவர் இருக்காரு. அதை தவிர பிஓகேல ஒரு பிரைம் மினிஸ்டர். அப்பனா இது தனி நாடு மாதிரி ஆயிடுது இல்லையா? அதனால அந்த நாடு என்னைக்கு வேணாலும் இந்தியாவோட சேரலாங்கிறது தான். நம்மளுடைய நாடு அவங்க பிடிச்சிக்கிட்டாங்க, அது சேரப்போகுது, அது வேற விஷயம். ஸோ இப்போ அவர் வந்து என்ன பண்ணிருக்காருன்னா இன்டெரக்டா ஒத்துக்கிட்டாங்க. இப்போ முன்னாடிலாம் என்ன பண்ணிருக்காங்கன்னா, இந்த அசீம் முனீர் pakistan ஓட சீஃப் ஆஃப் ஆர்மி இருக்காரு, நாங்க எதுவுமே செய்யலப்பா, எங்களுக்கு இதுக்கு சம்பந்தமே கிடையாது, pakistan உடைய நிலத்திலிருந்து இந்தியா மேல யாருமே வரல, தாக்குதல் நடத்தல, எதுவும் செய்யல, இதெல்லாம் அங்க லோக்கலாவே இருக்கக்கூடிய காஷ்மீர்லயே இருக்கக்கூடிய பயங்கரவாதிகள் நடத்திருக்காங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாம் குற்றச்சாட்டுலாம் வச்சு எங்க எதுவுமே இல்லைன்னு. இப்ப என்ன ஆயிடுச்சுன்னா கொஞ்சம் கொஞ்சமா வந்து இதுல வந்து சில பேர் சொல்ல விரும்பாத முன்னாள் pakistan ல இருக்கக்கூடிய ராணுவ அதிகாரிகளும் அவங்கெல்லாம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இல்ல இது வந்து அசீம் முனீர் தான் வந்து ஐஎஸ்ஐயை தூண்டி விட்டு இதை நடத்த வச்சிருக்காரு அப்படிங்கிறது தெள்ள தெளிவா தெரியுது. அதை மறைக்கிறாங்க, அது என்னைக்கு இருந்தாலும் வெளியில வரப்போகுது அப்படின்னு. இது தண்ணி உள்ள விடுற கேஸ் மாதிரி தான், அது பபுள் மாதிரி வெளில வரத்தான் வரும் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்லியிருக்காங்க. பட் என்னன்னா அது வந்து அன்கன்ஃபர்ம்டு நியூஸ் அப்படிங்கிற அவங்களே அதையுமே சொல்லியிருக்காங்க. அதுதான் அதுல வேடிக்கை. சரி, இப்ப இது மாதிரி இருக்கும்போது இவர் வந்து இந்த அன்வருல் இவர் சொல்லியிருக்காருன்னு சொன்னா இல்லைங்களா, அன்வருல் ஹக் அவர் பேர், அவர் வந்து கடுமையா எச்சரிக்கை விடுத்திருக்காரு. என்ன வேணாலும் நடக்கட்டும், நாங்க வந்து பிஓகே எல்லாம் விட்டு கொடுக்க முடியாது, இங்க இந்தியா உள்ளே வரக்கூடாது, செய்யக்கூடாதுன்னு அவர் ஒரு பக்கம் சொல்லியிருக்காரு. இருக்கட்டும். அடுத்ததா எதை பார்க்குறோம் அப்படின்னா, அங்கிருந்து கிட்டத்தட்ட ஒரு 300 பேர் வரைக்கும் ட்ரைனிங் கொடுத்து பிஓகேல பயங்கரவாதிகளை ட்ரைனிங் கொடுத்து தயாரா வச்சிருக்காங்க, எப்ப வேணா உள்ள அனுப்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்ததா பார்க்கும்போதுன்னா கிட்டத்தட்ட 17ல இருந்து ஒரு 18 பேர் வந்து ஏற்கனவே இந்தியால வந்துட்டாங்க. இந்த ஏற்கனவே இந்தியால வந்துட்டாங்க இல்லைங்களா, அவங்கள ஒரு 4 பேர் தான் இந்த பெஹல்காம் இன்சிடென்ட்ல செஞ்சிருக்காங்க, தகாத செயல்களை செஞ்சிருக்காங்க, கேவலமான செயல். அதாவது கையில எதுவுமே இல்லாம தற்காப்பு இல்லாம ஒரு சாதாரண மனிதனை வந்து பாயிண்ட் பிளாங்க் அப்படின்னு சொல்லக்கூடிய விதத்துல சுட்டு கொண்டு இருக்காங்க. இப்ப வந்த 4 பேர்ல 3 பேருடைய அடையாளங்கள்லாம் தெரிஞ்சு போச்சு. அவங்க பேர் கூட அவங்க வெளியிட்டிருக்காங்க. ஒருத்தர் பேர் வந்து அலிபாய், மாற்று பெயர் வந்து அவருக்கு தல்ஹாபாய், அடுத்தவர் வந்து ஹுசைன் மூசா இல்லைனாக்கா சுலைமான் அப்படிங்கிறவர், அவர் இரண்டாவது நபருடைய பேர். மூன்றாவது நபருடைய பேரு அடில் ஹுசைன் தோக்கர் அப்படிங்கிறது மூன்றாவது நபருடைய பேர். ஏதாவது இது மாதிரி ஏதாவது கேள்விப்பட்ட ஏதாவது தடயங்கள் தெரிஞ்சது அப்படின்னா நீங்க NIAவுக்கு தெரிவிக்கலாம் அப்படின்னு அவங்க அட்வர்டைஸ்மெண்ட் கொடுத்துருக்காங்க, விளம்பரம் பண்ணியிருக்காங்க. அது தவிர வந்து உங்களுடைய தகவல்கள் எல்லாமே ரொம்ப சீக்கிரட்டா வைக்கப்படும் அப்படின்னு உத்தரவாதமும் கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து காஷ்மீர்லேருந்து கன்னியாகுமரி வரைக்கும் வந்திருக்கு இந்த போட்டோ, இது எல்லாமே பப்ளிஷ் ஆயிருக்கு. எதனால அப்படின்னா நம்ம முன்னாடியே பார்த்துருக்கோம், HUT Hizb ut Tahrir அப்படின்னு ஒரு ஆர்கனைசேஷன் தமிழ்நாட்டில் ஆரம்பிச்சு மறைமுகமாக நடந்துவிட்டு வந்தது. அதை வந்து நேஷனல் இன்வெஸ்டிகேஷன் ஏஜென்சி NIA வந்து கண்டுபிடிச்சாங்க. அதுக்கப்புறம் யூபால் அவங்களெல்லாம் அரெஸ்ட் பண்ணாங்க. பூந்தமல்லி கோர்ட்டில் தான் அந்த வீடெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம். அது மாதிரி எங்கே வேணால் அவங்க போய் ஒளிஞ்சிருக்கலாம், அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இருக்கு. பண்ண இடம் வந்து எது அப்படின்னாக்கா இந்த பெஹல்காம் வந்து ஒரு பிளாங்கெட் மாதிரி இருக்கும், அது அப்படியே பச்சையில விரிப்பை விரிச்ச மாதிரி இருக்கும், பக்கத்து ஃபுல்லும் காடு, போய் டக்குன்னு ஒளிஞ்சிருவாங்க. இப்போ ராணுவம் வந்து என்ன இல்லை அரசு என்ன முன்னெடுப்பு எடுத்திருக்காங்கன்னா, ஒரு 10 பயங்கரவாதிகள் வராங்க, அவங்கள நம்ம சுட்டு கொன்னுட்டோம் அப்படின்னா அது உடனே நின்றுட போகுது கிடையாது. ஏன்னா அங்கே ஃபேக்டரி இருக்கு. இப்போ வந்து மோடி என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இதனுடைய ஆணி வேரை நான் பிடுங்கி எறிவேன். அப்ப என்ன ஆகுது, போன தரம் வந்து இப்போ குறிப்பா கவனிச்சிங்கன்னா எப்படி எல்லாம் நம்ம முன்னெடுப்பு செஞ்சிருக்கோம். முதல்ல வந்து LOC அப்படின்னு சொல்ற லைன் ஆஃப் கண்ட்ரோல், அந்த இடத்துல நம்மளுடைய ராணுவ படைகள் போய் ட்ரில் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, பயிற்சி. அடுத்ததா பாத்தீங்கன்னாக்க ஸ்ரீநகர் போன்ற இடங்கள்ல இருந்து ரஃபேல் விமானங்களை வச்சு ஆக்ரமன் அப்படின்னு அதுக்கு டைட்டில் கொடுத்துருக்காங்க. அதனுடைய ப்ராஜெக்ட் ஆக்ரமன், அதனுடைய இது வந்து சார்டிஸ்ன்னு சொல்லக்கூடிய போய் அடிச்சுட்டு வந்து பார்த்துட்டு வேவு பார்த்துட்டு வந்து அந்த இதெல்லாம் அந்த பயிற்சிகள்லாம் நடந்துகிட்டு இருக்கு விமானத்தை. இதுக்கு மூன்றாவது நம்ம எதை பார்க்குறோம் அப்படின்னாக்க INS Vikrant, இது வந்து அரபிக்கடல்ல கார்வார் அப்படிங்கிற ஒரு இடத்துல போய் டாக் ஆயிருக்கு. அந்த இடத்துல போய் நிறுத்தப்பட்டு உள்ளது. அந்த இடத்துல நிறுத்தி வச்சிருக்காங்க. இது 3 முன்னெடுப்புகள் செஞ்சிருக்காங்க. இதனுடைய பேக்ரவுண்ட் என்ன, எதனால இப்படி செஞ்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா, இப்ப வந்து நேவியில தான் வந்து இந்தியா வந்து ரொம்ப தீவிரமா கான்சென்ட்ரேட் பண்றாங்க. ஆர்மி அங்க பாத்துக்கும், அதுல ப்ராப்ளம் இல்லை. அது எதனாலங்கிறதையும் நான் சொல்றேன். நான் பார்டர்ல ஆர்மி இருக்கு, அதாவது line of control, international border வரைக்கும் போல அது வருவாங்க. இதாச்சா. இதுக்கப்புறம் வந்து ஃபர்ஸ்ட் நம்ம எப்படி பார்க்கலாம் அப்படின்னா, இதை எப்படி கனெக்ட் பண்ணலாம் அப்படின்னா, யூரி அது 2016 நடந்தது, அப்புறம் 2019 இது புல்வாமா நடந்தது, இப்போ வந்து பஹல்காம் நடந்தது. ஸோ இந்த யூரியில நடந்தபோது ஆர்மி தான் முன்னெடுத்து செஞ்சாங்க, அடிச்சு நொறுக்கி காலி பண்ணிட்டாங்க. புல்வாமால பதிலடி கொடுத்து நம்ம வந்து அவங்கள திருப்பி அடிச்சது வந்து ஏர்ஃபோர்ஸை வச்சு பாலாகோட்டில். இப்போ வந்து நேவியை யூஸ் பண்றாங்க. எதனால அப்படின்னா, நம்மக்கிட்ட விமானப்படையும் சரி தரைப்படையும் சரி ராணுவம் சரி நல்ல பவர்ஃபுல்லாக இருக்கு, அவங்க அதை பார்த்துவாங்க. எங்க முக்கியமான அடி தாக்குதல் தேவைப்படுது அப்படின்னா, பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் கராச்சி, அதுக்கப்புறம் வந்து குவதார், அந்த 2 போர்ட்டு ரொம்ப முக்கியம். அந்த 2 போர்ட்டோட தவிர இன்னொரு இடம் ஒன்று இருக்கு, அது வந்து போர்ட்டு கிடையாது, போர்ட்டுக்கு வரக்கூடிய வழி அது ஜஹரி அப்படிங்கிற. அந்த ஜஹரி ஆம் குவதார் கராச்சி எல்லாமே இன்னைக்கு யார் கண்ட்ரோல்ல இருக்குன்னு பாத்தீங்கன்னா அந்த பலூச்சிஸ்தான், பலூச் அந்த மக்கள் கண்ட்ரோல்ல இருக்கு. கராச்சியை வந்து டார்கெட் பண்ணி நம்ம ஒன்றும் அடிக்கவே வேணாம், அதை பிளாக் பண்ணிட்டாங்க. INS Vikrant மட்டும் போகல, அது விமானம் தாங்கி கப்பல், அது மட்டும் போகல, அதை கூட பல போர்க்கப்பல்கள் போயிருக்காங்க, எல்லாம் அங்கே டாக் பண்ணி வச்சிருக்காங்க ரெடியா, இன்டர்நேஷனல் வாட்டர்ல இருக்கு. அது தவிர இந்தியாவுடைய எக்கனாமிக் ஜோன் அதுல இருக்கு, எக்ஸ்க்ளூசிவ் எக்கனாமிக் ஜோன்ல இருக்கு. கராச்சியையும் கதார் ஆல்மோஸ்ட் போயிடுச்சு, அது வந்து சைனா ஆல்மோஸ்ட் விட்டுட்டே போயிட்டாங்க அவங்க. கராச்சி தான் முக்கியமான போர்ட், போக்குவரத்து எல்லாமே வரணும், பொருட்கள்லாம் வரணும் அப்படின்னாக்க முக்கியமான பொருள் எது அப்படின்னா ஆயில். அந்த ஆயில் டேங்கர்லாம் அந்த கராச்சி போர்ட்டு தான் வந்து நிற்கும். அதுக்கு இருந்து அவங்க வந்து ஃபர்தராக எடுத்துட்டு போய் அதை ரிஃபைன் பண்ணி கொடுத்தாகணும், இல்லை செஞ்சாகணும். அதை பிளாக் பண்ணணும். அதாவது எப்பவுமே ஒரு போர்ல மிக மிக முக்கியமானது வந்து வெற்றி பெறத்துக்கான சாத்தியக்கூறு அதிகமாக எது அப்படின்னு கருதப்படுகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சப்ளை செயின் அப்படின்னு சொல்லுவாங்க. அது இராணுவ தளவாடங்களா இருக்கட்டும், உணவுப் பொருட்களா இருக்கட்டும், மற்ற ட்ரேடு அண்ட் இதுவாக இருக்கட்டும், எதா இருந்தாலும் அந்த சப்ளை செயின் இருக்கு இல்லையா, அதை நீங்க கட் ஆஃப் பண்ணிட்டீங்கன்னா 50% ஆல்ரெடி வின் பண்ண மாதிரி தான், வார் வந்து நீங்க வின் பண்ண மாதிரி தான். அதனாலதான் இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, சில நிலத்துல இருந்தீங்கன்னா இந்த பிரிட்ஜ் எல்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் உடைக்கிறது, ரோடெல்லாம் சேதப்படுத்தி வைக்கிறது, சப்ளை செயின் கட் ஆஃப், அதுதான் முக்கியம். இப்ப கராச்சி போர்ட்டை கட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு சப்ளை செயின் முடிஞ்ச கதை தான். ஏற்கனவே அங்க வந்து பெட்ரோல், டீசல், மற்ற உணவுப் பொருட்கள் ஹை இன்ஃபிளேஷன், பயங்கர காஸ்ட்லி. இப்ப இது வேற ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, இன்னும் திண்டாட்டம் நம்பர் 1. அடுத்ததா முன்னெடுப்பு என்ன பண்ணிருக்காங்கன்னா, போன வீடியோல பார்த்த மாதிரி இண்டஸ் வாட்டர் ட்ரீட்டியை வந்து இன் அபயன்ஸ் தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்டது. அதனால தண்ணி வரப்போறது கிடையாது. அதனால வந்து இப்ப வெயில் காலம், அது அதோட இல்லாம அக்ரிகல்ச்சர் மிகப்பெரிய பாதிப்புக்கு உள்ளாக போகுது. கிட்டத்தட்ட 80% அக்ரிகல்ச்சர் சிந்து மற்றும் பாக்கில் இருக்கிற பஞ்சாப் அவங்களுக்கு வந்து முக்கியமா இந்த தண்ணீரை வச்சு தான் அவங்களுடைய விவசாயமே. ஸோ உணவுப் பொருட்கள் உற்பத்தியான ரைஸ், வீட்டெல்லாம் அடிபடும். ஸோ ஆக மொத்தம் இந்த CDS, chief of CDS Anil Chauhan 3 பேரையும் வச்சு கோஆர்டினேட்டடா ஒரு ஆக்ஷன் கொண்டு வரதுக்கு முன்னெடுப்புகள் செய்யப்பட்டுள்ளன. எப்படி பாகிஸ்தானியர் வந்து இந்தியாவிலேருந்து எல்லாம் வெளியேறிடுங்க, விசா கேன்சல் ஆயிடுச்சுன்னு மாதிரி இந்தியர்களுக்கும் நம்ம இந்திய அரசு அவங்களுக்கு யோஜனை சொல்லியிருக்காங்க, அட்வைஸ் பண்ணியிருக்காங்க, சின்ன வீட்டு திருப்பி இந்தியாவுக்கு வந்து சேருங்க அப்படிங்கிற மாதிரி, இல்லைன்னா சங்கடம் ஆயிடும் அப்படின்னு. சரி, அது ஒரு கட்டார் இருக்கு இல்லையா, அதுக்கு வந்து இது இப்போ செஞ்ச முன்னெடுப்பு கிடையாது, ஏற்கனவே செஞ்ச என்ன முன்னெடுப்பு. எல்என்ஜிக்கு லாங் டேர்ம் அக்ரிமெண்ட் 25 வருஷம் 30 வருஷத்துக்கான அக்ரிமெண்ட் போடுறோம். அவங்களுக்கு முக்கியமானது பல billion dollar worth liquefied natural gas LNG. அடுத்ததா என்ன பண்ணியிருக்காங்க, கட்டார்கிட்ட இருந்து நம்ம வந்து அவங்க ஏற்கனவே யூஸ் பண்ண பல வருடங்கள் பழமையான மிராஷ் 2000 அதை வாங்கியிருக்கோம் செகண்ட் ஹேண்டா. நமக்கு தேவைப்படுது வாங்கியிருக்கோம், ஸ்பேர் பார்ட்ஸ் வேணும் அதுலேருந்து எடுத்துக்கலாம், அதெல்லாம் ஏன்னா அது அவுடேட் ஆகிடுச்சு, அது மாதிரி ஆயிடுச்சு. ஸோ அந்த மாதிரி அது தவிர பல வித உதவிகளை வந்து நம்ம கட்டார் செஞ்சுக்கிட்டு உணவுப் பொருட்கள் மூலமாக. ஸோ அதனால கட்டார் வந்து என்ன பண்ண கடுமையாக சாடி இருக்காங்க pakistan, ஃபுல் சப்போர்ட் இந்தியாவுக்கு அப்படிங்கிறாங்க. இந்த மாதிரி பல முன்னெடுப்புகளை வந்து இந்திய அரசு செஞ்சிருக்கு. ஸோ யார் யாரெல்லாம் வெளிநாட்டினரை வந்து கான்ஃபிடென்ஸ்ல எடுத்தாச்சு, திரௌபதி மேடம், முர்மு மேடம் பிரசிடென்ட்டை கான்ஃபிடென்ட் எடுத்தாச்சு, அதுக்கப்புறம் கேபினெட் கமிட்டியில செஞ்சாச்சு. கடைசியா யார் இருக்காங்க, இங்க இருக்கிற இந்த எதிர்கட்சிகள் அவங்கள கான்ஃபிடென்ட், அவங்கள எப்படி கான்ஃபிடென்ட் எடுக்கிறது அப்படின்னா ரொம்ப சிம்பிள். ஆல் பார்ட்டி மீட்டிங் வச்சாங்க. டிஎம்சி எம்பி மஹுவா மொய்த்ரா வந்து நீங்க ஆர்டிகல் 370 போட்டதுனால தான் இதை எடுத்ததுனால தான் இந்த இது வந்துச்சு, இனிமே வந்து at least do course correction, learn from mistakes அப்படின்னு அவங்க ஒரு என்ன சொல்றது, எம்பி லோக்சபா எம்பி வின் பண்ணி வந்திருக்காங்க. அடுத்தது இங்க ஒரு தலித் லீடர் இருக்கார், அவர் உடனே வந்து நீங்க மோடி ரிசைன் பண்ணணும், அமித்ஷா ரிசைன் பண்ணணும்னு ஆரம்பிச்சிட்டார். இது ஒரு பக்கம் இருக்கு. இதை தவிர அனில் தேஷ்முக் அப்படின்னு ஒரு அவர் வந்து நேஷனல் கான்ஃபரன்ஸ் சரத்பவாருடைய அவர் வந்து மோடி மேலதான் தப்பு, இஸ்லாமியர்கள் அனாவசியமா இது பண்றாங்க, இந்த மாதிரி டார்கெட் பண்ணுங்க, அவங்க 4 பேர் தானே பயங்கரவாதிகள், ஒட்டுமொத்த இதையே எதுக்கு நீங்க செய்யறீங்க, அது இது அவர் ஒரு ட்வீட். இதெல்லாம் விட இன்னொரு கொடுமை என்னன்னாக்கா, இந்த ராபர்ட் வாத்ரா இருக்கார், பிரியங்கா வாத்ராவுடைய கணவர், அவரும் ட்விட்டர்ல இது மாதிரி மத்திய அரசு சாடி தான் ட்வீட் போட்டிருக்காரு. எல்லாரும் இங்க கூட சில லேடிஸ் வந்து அந்த மாதிரிலாம் போட்டிருக்காங்க, கண்ணாப்புண்ணான்னு போட்டிருக்காங்க. இது ஒரு பக்கம் இருக்கும்போது அசாம்ல வந்து ஒருத்தர் AIUDF அப்படின்னு ஒரு கட்சி, அதனுடைய MLA Aminul இஸ்லாம் அப்படின்னா அவர் இந்த மாதிரி பதிவு போட்டதுக்கு அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. எதனால அப்படின்னா மத்திய அரசு வந்து ஒரு இது கொடுத்துருக்கு, இந்த இராணுவத்தை பத்தியோ இந்தியா முன்னெடுப்பு பதிலடி கொடுக்கறத பத்தியோ பெஹல்காம்ல நடந்த நிகழ்வை பத்தி ஆதரவு தெரிவிக்கிற மாதிரியோ இல்ல அவங்களுக்கு இடம் கொடுக்கறது, அவங்கள வந்து காப்பாத்தி கொண்டு போறது, அவங்களுக்கு உதவி செய்யறது, அதாவது இந்த பயங்கரவாதிகளுக்கு இதெல்லாம் எதுவா இருந்தாலும் செய்யாதீங்க, செஞ்சீங்கன்னா உங்க மேல கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படிங்கிறத சொல்லிட்டாங்க. ஸோ அதனால அஸ்ஸாம்ல, ஆனா இங்க பேசுனவங்க யாரையுமே கைது பண்ணல. இதுக்கு நடுவில் இன்னொரு கூத்து நடந்திருக்கு. ராகுல் காந்தி என்ன பண்ணிருக்காருன்னா, திரிபுரால ஒரு சின்ன கலவரம் நடந்தது, அதுல ஒரு இஸ்லாமியர் இறந்துட்டார். அவர் உடனே ட்வீட் போடுறாரு, அங்க வந்து ஒரு இஸ்லாமியர் இறந்துட்டாரு, அதுக்கு பொறுப்பேற்றுக்கணும், அவருக்கு ஏதோ குடும்பத்துக்கு உதவி செய்யணும், அது எதுன்னு அவர் ஒரு ட்வீட். அதுக்கு முன்னாடி வந்து இந்த பெஹல்காவில் நடந்ததுக்கு அவர் எப்படி போட்டிருக்காரு ட்வீட் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அங்க சென்ற சுற்றுலா பயணிகள் வந்து கொல்லப்பட்டார்கள், இந்திய அரசு வந்து ஆல் பார்ட்டி மீட்டிங். இதுல குறிப்பா பாருங்க, ராகுல் காந்தி தன்னை வந்து ஜைனியு பிராமின் அப்படிங்கிற காஷ்மீர் பண்டிட்டு, நான் பாருங்க பூணல் தட்டைக்கு மேல பூணல் போட்டு நாடகம் ஒண்ணு நடத்தினார், அவர் ஹிந்துன்னு சொல்லிக்கிறார். அவர் இந்த மாதிரி ட்வீட். அதே சமயத்துல இஸ்லாமியரான அசாசுதீன் ஒவைசி என்னுடைய முழுமையான ஆதரவு அமித்ஷாக்கும் பிரதம மந்திரி மோடிக்கும் இருக்கு, கடுமையா சாடி இருக்காரு pakistan. அவர்கிட்ட சில நெகட்டிவ் பாயிண்ட்ஸ் இருக்கலாம், அது வேற விஷயம். பட் ஒரு சங்கடமான நிலை அப்படின்னு வரும்போது நாட்டு முக்கியத்துவம் கொடுக்காம அங்கேயும் பாலிடிக்ஸ் தான் விளையாடுவேன் செய்வேன் அப்படின்னா என்ன சொல்ல முடியும்? ஆனா ஆல் பார்ட்டி மீட்டிங் நேற்றுக்கு முடிஞ்சுது. அதுல உடனே வந்து கார்கே, ராகுல் காந்தி எல்லாரும் ட்வீட் போட்டாங்க, நீங்க இந்தியாவுக்கு நாங்க வந்து ஆதரவு தரோம், அதாவது அரசுக்கு, இந்திய அரசுக்கு ஆதரவு தரோம், அவங்க பதிலடி கொடுக்கறதுக்கு நாங்க உறுதுணையா இருப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்ன செய்ய போறாங்களோ தெரியாது. மைக்கேல் ரூபின் அப்படிங்கிற இவர் வந்து ஒரு முன்னாள் பென்டகன், அமெரிக்க டிஃபென்ஸ் போர்சஸ் அதுல இருக்கிற ஒரு அதிகாரி. அவர் என்ன சொல்றாருன்னா, எப்படி இஸ்ரேல் வந்து ஹமாஸை ஹேண்டில் பண்ணுச்சோ அந்த மாதிரி இந்தியா வந்து pakistan ஐ ஹேண்டில் பண்ணணுங்கிற நல்லா புரிஞ்சுக்கணும். ஆனா நம்மளால அது மாதிரி செய்ய முடியாது. ஏன்னா இன்னைக்கு சொல்லுவாங்க, நாளைக்கு இதே அமெரிக்கா வந்து இல்ல நீங்க ஓவரா விளையாடிட்டீங்க அப்படின்னுவாங்க ஏதாவது. ஸோ அதனால மெஷர்டு கண்டிப்பா நடக்கும். ஆனா அது ரொம்ப ரொம்ப சிவியரான தாக்குதலா இருக்கும். டேமேஜ் வந்து சொல்லி மாளாது, அந்த மாதிரி ஆயிடும். ஸோ இந்த மாதிரி பல முன்னெடுப்புகளை செஞ்சிருக்காங்க. ஸோ விமானப்படை வந்து பயிற்சியில இருக்கு, நேவி பயிற்சியில இருக்கு. நேவி அங்க போன உடனே, கார்வார் கிட்ட போன உடனே pakistan கொஞ்சம் பயந்துட்டாங்க. என்னடா இது நேவிலாம் வருது, போர் ஆயிடுமா? ஏன்னா pakistan உக்கு வந்து இன்னைக்கு நிலைமைக்கு போர் செய்ய அவங்களுக்கு சாப்பாட்டுக்கே வழி இல்லைங்க. அவங்க வந்து பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்காங்க IMF கிட்டையும் வேர்ல்டு பேங்க் கிட்டையும். இப்போ ஒவ்வொரு கண்ட்ரியா போய் ஒருத்தரும் கொடுக்க மாட்டேங்கிறாங்க, அவருக்கு பணம் கடனா கூட கொடுக்க மாட்டேங்கிறாங்க. அந்த மாதிரி ஒரு நிலைப்பாடு இருக்கும்போது இப்ப போர் வந்துச்சுன்னா, நான் பல முறை சொல்லியிருக்கேன், போர்னா அந்த டேப்ல தண்ணி வருது அந்த மாதிரி பணம் வரக்கூடாது, அருவி மாதிரி பணம் கொட்டணும், அப்பதான் நீங்க சமாளிக்க முடியும். ஏன் எதுக்கு அப்ரூவல் வேணும், அந்த விஷயமே வேலைக்கே ஆகாது. அது அப்படியே அருவி மாதிரி பணம் கொட்டணும், செலவு செய்யணும், அப்பதான் வந்து வாரை வந்து நாங்க வெற்றி அடைய முடியும். இல்லைன்னா படுதோல்வி தான். ஆனா இன்னைக்கு இருக்கிற நிலைமைக்கு, pakistan இருக்கிற நிலைமைக்கு ஒரு வாரம் கூட தாங்காது, அப்படியே தரமட்டமாயிடும் pakistan. அந்த அளவுக்கு மோசமான ஒரு நிதி நிலைமையில அவங்க இருக்காங்க. ஸோ அவங்க என்ன பண்ணிட்டாங்க, இந்த ஐஎன்எஸ் விக்ராந்த் வந்த உடனே அவங்க என்ன நினைச்சிட்டாங்க அப்படின்னா, ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய தான் இருக்கக்கூடிய கடற்படையில இருக்கிற நீர்மூழ்கி கப்பல்கள்லாம் மேலே வர வச்சிருக்காங்க. எல்லாம் மேலே வந்ததோடு இல்லாம திடீர்னு ஒரு அறிவிப்பு வேற வச்சுட்டாங்க, நாங்க வந்து மிசைல் ட்ரில் செய்ய போறோம், அதனால எல்லாருக்கும் எச்சரிக்கை அப்படின்னு ஒரு எச்சரிக்கை கொடுத்துட்டு ஏதோ ஒரு 4-5 மிசைலை பறக்க விட்டுறாங்க. இது ஒரு பக்கம் இருக்கா. அதே மாதிரி ஸ்மால் அட்டாக் அப்படின்னு சொல்லக்கூடிய எல்ஓசியில pakistan ஆர்மி பீப்புள் வந்து இங்க அட்டாக் பண்ணிருக்காங்க. இதெல்லாம் நடந்துகிட்டு இருக்கு. இப்போதைக்கு பல முன்னெடுப்புகளை india செஞ்சிருக்காங்க. எப்படி வருது, என்ன வருது, ஃபர்தரா என்ன ஆகும், கண்டிப்பா இது இதோட நிக்காது. பதிலடி வந்து தீவிரமாக இருக்கும், கடுமையாக இருக்கும். pakistan வந்து தன்னுடைய கனவுல கூட நினைத்து பார்க்காத அளவுக்கு இந்த தரம் கண்டிப்பா வந்து செயல்படுவாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். ஸோ உங்க கருத்துக்களை பதிவிடுவோம். நன்றி, வணக்கம்.